கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான காலை நேர தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 1வது வசனம். John chapter 5 verse 1. இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். அப்போஸ்தலனாகிய யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய காரியங்களை குறித்து எழுதும்போது இப்ப என்ன சொல்றாரு? இவைகளுக்கு பின்பு எது? அவர் யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்து கலிலேயாவில் அந்த நோபல் மேன் என்று சொல்லக்கூடிய ராஜாவினுடைய மனுஷனுடைய பிள்ளையை குணப்படுத்தியதற்கு பின்பு மறுபடியுமாக, ஏன்னா நம்ம யோவான் 4வது அதிகாரம் 35வது வசனத்துல பார்க்கிறோம், அவர் அங்கிருந்து கலிலேயாவுக்கு வருவதை, அதற்கு பின்பு ஏறக்குறைய ஒரு 4 மாசத்துல வரக்கூடியதை பார்க்கிறோம். இப்ப இந்த 4 அதிகாரங்கள்ல அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன காரியங்களை ஆண்டவர் யார் என்பதை குறித்து சொல்லிவிட்டு, முதலாவது அதிகாரத்துல எப்படி அவர் தேவனாய் இருந்தார், ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை எப்படி தேவனாய் இருந்தது, அவர் எப்படி உலகத்தின் பாவத்தை சுமக்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்தார் என்பதை குறித்து, அவர் எப்படி தேவனாய் இருந்தார் என்பதை குறித்த சாட்சியை கொடுத்து விட்டு, இரண்டாவது அதிகாரத்துல அவர் முதலாவது அற்புதத்தை கானாவூர் கல்யாணத்தில் நடந்ததை சொல்லிட்டு எப்படி அவர் தேவாலயத்தை சுத்தம் பண்ணினார் என்பதை குறித்துவிட்டு, மூன்றாவது அதிகாரத்துல நிக்கதேமுடன் பேசி என் மேல் விசுவாசம் வைத்தால் உனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை குறித்து சொல்லிவிட்டு, நான்காவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம் சமாரிய ஸ்திரியோடு ஆராதனை என்பதை குறித்து அவர் பேசிவிட்டு, பின்பாக கலிலேயால உள்ள அந்த அரசனுடைய வீட்டில் ராஜாவின் மனுஷனுடைய பிள்ளையை குணப்படுத்தி விடுகிறார். இப்போ ஒரு ஏறக்குறைய 4 மாத காலம் யோவான் 4வது அதிகாரம் 35வது வசனத்திற்கும் இந்த 5வது அதிகாரத்திற்கும் 4 மாத காலத்திற்கு பின்பாக அவர் எங்க வருகிறார்? மறுபடியுமாக எருசலேமுக்கு வருகிறார். நீங்க உபாகமம் 16வது அதிகாரம் 16வது வசனத்துல பாத்தீங்கன்னா, வருஷத்தில் 3 தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண் மக்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். அப்ப என்ன? புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, வார பண்டிகை, கூடார பண்டிகை, இந்த 3ல ஒரு பண்டிகையில ஏதோ ஒரு பண்டிகைக்கு தான் அங்க ஆண்டவர் வருகிறார்.
இங்கே யோவான் என்ன பண்டிகைன்னு குறிப்பிடலை. ஒரு சிலர் இது வார பண்டிகைன்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. ஒரு சிலர் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழிய அளவை காட்டுவதற்காக இது பஸ்கா பண்டிகை என்று சொல்வதும் உண்டு. நான் அதை குறித்து சொல்லலை. காரணம் என்னவென்றால், இது அவர் யோவான் எதற்காக எழுதினேன் என்பதை சொல்லிவிட்டார். அவர் சரித்திர பின்னணியில் எழுதலை. அவர் நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எழுதினேன்னு சொல்லி, ஏன்னா இதற்கு பின்பு அவர் மறுபடியும் 6வது அதிகாரத்துல கலிலேயால இருக்கக்கூடிய காரியத்தை பார்க்க போறோம். 7வது அதிகாரத்துல மறுபடியும் எருசலேம் திரும்பி வருவதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால இது எந்த பண்டிகை என்பதை அவர் குறிப்பிடலை. அப்ப என்னன்னா, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இப்ப எருசலேமுக்கு வந்திருக்கிறார். சரியா? சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி உங்களோட வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. யோவான் 2வது அதிகாரத்துல ஆலயம் சரியான முறையில நடைபெறவில்லை, அது திருடர்கள் கூட்டமாகிவிட்டது என்று சொல்லி அங்கு அவர் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்களை அடிப்பதை நம்ம பார்க்கிறோம். சரியா? இதற்கு பின்பாக அவர் என்ன பண்றாரு? மறுபடியும் அங்கு நடக்கக்கூடிய சம்பாஷணைகள் எல்லாவற்றையும் பார்த்து விட்டாலும் திரும்பவும் அதே தேவாலயத்துக்கு அவர் திரும்ப போறார். ஏன்னா அந்த தேவாலயம் திருடர்களுடைய குகையா மாறிவிட்டது. அங்கு நடப்பது எதுவுமே சரியாக நடக்கவில்லை. ஆனாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராய், தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராய், அந்த நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்தவராய் அவர் அதே தேவாலயத்திற்கு போவதை நம்ம பார்க்கிறோம். இந்த நாள்ல நீங்க அதே மாதிரி தேவ வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறீங்களா? நடப்பவைகள் சரியில்லாம இருக்கும் போதும் நீங்க வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து தேவாலயத்துக்கு செல்லுகிறவங்களா இருக்கிறீங்களா? சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம பார்க்கிறோம், வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல 2வது அதிகாரத்துல 7 சபைகளை குறித்து சொல்லப்படுவது. அதுல 5 சபைகள் மிகவும் மோசமான நிலைமையில இருக்கிறது. ஆனாலும் அங்கு ஜெயம் கொண்டவர்கள் இருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. அப்போ நீங்க தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு தேவனுக்கென்று நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க அலுவலகமா இருக்கட்டும், உங்க வீடா இருக்கட்டும், இல்ல நீங்க உங்க தொழிலா இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் நீங்கள் கிறிஸ்துவை போல வாழுகிறீர்களா? இதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய சவால். இந்த நாள்ல ஒரு நிமிஷம் நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கேற்றாற் போல் வாழுகிறேனா என்று உங்களை நீங்களே சோதித்தறிந்து நீங்கள் தேவனோடு இசைந்து வாழ தேவன் கிருபை தருவாராக.
வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையை கை கொள்ளுகிறவர்களாய் வாழ எங்கள் தேவன் ஒரு கிருபையை கொடுக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை சந்திப்போம்.